வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நவராத்திரி இரண்டாம் நாளான சுவாமிக்கு படைக்கிற நெய்வேத்தியம் தாங்க இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது. அதுக்கு இன்றைக்கி ரெண்டாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா புளியோதரையும் பச்சை பயிறு சுண்டலும் செய்ய போகிறேங்க. புளியோதரைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பழைய புளியை வந்து ஊற வச்சுருக்கிறேன். புது புளின்னா கொஞ்சம் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பழைய புளியை நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதே மாதிரி பச்சை பயிறு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிரை வந்து வேக போட்டுக்கலாம். இது வந்து வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துருங்க. 2 கொதியில் வெந்துடும். இப்போ வந்து புளியோதரைக்கு வறுக்கிறதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாமே ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், ஜீரகம், மிளகு, மல்லி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் எள், கருவேப்பிலை, வரமிளகாங்க. இதெல்லாம் சேர்த்து ட்ரையாக நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் வந்து பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ புளிக்காய்ச்சல் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. புளிக்காய்ச்சலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை கருக விட்டுறாதீங்க. வெந்தயம் போட்டதுமே கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில் பொரியட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துன உடனே பார்த்திங்கன்னா வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா கூடயே நான் 2 போல் பச்சை மிளகா சேர்த்துருக்குறாங்க. எல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகா கருவேப்பிலை எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ வந்து புளியை சேர்த்துக்கலாம். புளியை நான் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க புளிக்காய்ச்சலுக்கு. இப்போ வந்து புளிக்காய்ச்சல் ஊற்றி இந்த புளி வந்து நல்லா வந்து கொதித்து அந்த எண்ணெயோட மிங்கிளாகி திருப்பி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து புளிக்காய்ச்சல் வந்து ரெடி பண்ணணுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் ரொம்ப நாள் வச்சுருந்தாலும் அது ஒரு நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த புளி நல்லா பச்சை வாசனை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இதோட வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்து கொதிச்சு வரட்டுங்க. அந்த புளியும் அந்த பெருங்காயத்தூள் அந்த வரமிளகா கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து கொதிக்கிறப்பவே அந்த வாசமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து சாதத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நான் வந்து சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். சாப்பாட்டு பச்சரிசின்னு தனியாகவே கடையில் இருக்குதுங்க. பிரசாதம் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியில் தாங்க செஞ்சு சுவாமிக்கு படைப்போம். அதனால் வந்து சாதம் வந்து தனியாக செஞ்சு வடிச்சுக்கலாங்க. இதோட வந்து பார்த்திங்கன்னா சாதம் செய்கிறப்போ, புளி சாதம் செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ வந்து அரிசி வந்து உங்களுக்கு நல்லா குழையாமல் உங்களுக்கு உதிரி உதிரியாக வரும். இப்போ பச்சை பயிரும் வெந்துருச்சு. நம்ம எடுத்து தனியாக வச்சாச்சு. அதை வந்து தாளிச்சுக்கலாங்க. இப்போ புளிக்காய்ச்சலும் முக்கால்வாசி வந்து கொதிச்சு நல்லா வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த நடக்கடலையே இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எல்லாம் போல் ஒரு 5 நிமிஷம் போல் சேர்ந்து வரட்டும். இப்போ வந்து சுண்டல் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இதையெல்லாம் எண்ணெயில் வதக்கிட்டு நாம் வந்து பச்சை பயிரை சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம சுவாமிக்கு படைக்கிறதுங்காட்டி இதுலேயும் நான் வந்து வெங்காயம் வந்து சேர்க்கலைங்க. அதனால் நல்லா பச்சை மிளகாயை நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து சுண்டல் சேர்த்துக்கலாம். நார்மலாக எல்லாருமே பச்சை பயிர் சுண்டல் வந்து அப்படியே ஊற வச்சு வேவிச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி செய்கிறத விட இப்படி முளைக்கட்டி செஞ்சோம்னா ஒரு ஹெல்த்தியும் கூடங்க. நார்மலாக இருக்கிறதுக்கு இது நல்லாவே இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நல்லா சேர்த்து ஒரு கலக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக வந்து தேங்காய் பூ போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வச்சு நம்ம வந்து இறக்கிடலாம். தேங்காவோடு சேர்த்து இந்த சுண்டல் வந்து வதக்குனா அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கலாங்க. மேலால் கொத்தமல்லி தழையை தூவி நம்ம வந்து இறக்கிடலாம். பச்சைப்பயிறு சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. புளிக்காய்ச்சலும் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு சுற்றி நல்லா பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. சாதம் வந்து நல்லா வடித்து ஒரு பெரிய தட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டி நல்லா ஆற வச்சுருக்கிறேன். ஏன்னா புளி சாதத்துக்கு வந்து வந்து குழைய இருந்தால் நல்லா இருக்காது. பாருங்கள், சாதம் வந்து எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குதுன்னு. இப்போ வந்து கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து புளிக்காய்ச்சல் விடுங்க. நம்ம புளியோதரை பொடியும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதையும் வந்து நான் மிக்சியில் வந்து நல்லா வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிருக்கிறேன். இப்போ புளிக்காய்ச்சலை வந்து சேர்த்திட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளறலாங்க. இதோட வந்து கிளறப்ப பார்த்திங்கன்னா இந்த பொடியை வந்து மேலால் தூவி விட்டுக்கலாம். ஏன்னா இதுலேயும் வந்து மிளகாயெல்லாம் போட்டிருக்குறோம், மிளகு போட்டிருக்குறோம், இதுலேயும் காரம் இருக்கும். அதனால் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு புளிக்காய்ச்சலும் இந்த புளியோதரை பொடியும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிட்டு வாங்க. அவ்வளோதாங்க, புளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு சாமிக்கு பிரசாதமாக படைக்கிறதுக்கு. இந்த மாதிரி சாதம் வந்து உதிரியாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும் இந்த வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கெல்லாம். பாருங்கள், இப்போ வந்து புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி தலையும் கருவேப்பு தலையும் ரெண்டையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட மேலால் தூவி விட்டு மறுபடியும் ஒரு கிளறி கிளறி எடுத்து வச்சுருங்க. ரொம்ப டேஸ்டான வந்து புளியோதரையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் நாளான சுவாமிக்கு படைக்கிறதுக்கு வந்து பச்சைப்பயிறு சுண்டலும் புளியோதரையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் பூவுனால சுவாமிக்கு வந்து நாங்கள் வந்து அர்ச்சனை செய்ய போகிறோம்.